ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அப்படியே கொஞ்சம் வெளியே போய் அப்படியே கிளைமேட்டை கொஞ்சம் அப்படியே பார்த்துட்டு வரலாங்க. ஏன்னா என் மகனுக்கு வந்து கோல்டானா பிடிக்காது, உடனே சளி பிடிச்சிக்கும். ஸ்கூலுக்கு ரெண்டு நாள் மூணு நாள் லீவ் போட்டுருவான். அதனால தான் போன வருஷம் வந்து கீழே வந்து பிளைன்ஸில் வந்து காரமடையில் ஸ்கூலுக்கு அனுப்பினோம். இந்த வருஷம் நாங்கள் அங்கே வந்து அம்மாவுக்கு ஒத்துக்கலைன்னு சொல்லிட்டு மேலே வந்துட்டோம். அதனால தான் டெய்லி எந்திரிச்ச உடனே வெளியே போய் கிளைமேட் பார்த்தா தான் எனக்கு ஒரு நிம்மதியாகும். இன்றைக்கி வந்து கிளைமேட் கொஞ்சம் பரவாயில்லையாக தான் இருக்குங்க. இல்லாட்டி காலையில் எழுந்திரிச்சோன்னா அப்படியே பார்த்தா அப்படியே சாரெல்லாம் அடிச்சிட்ருக்கும். நம்ம ஸ்கூலுக்கு போகிற பசங்களும் வேலைக்கு போகிறவங்க எல்லாம் வெளியே போகிறதுக்கே பயமாக இருக்கும். அந்த மாதிரி தான் இருக்குங்க. நம்ம வந்து வீட்டிலேருந்து புறப்பட்டு போ வேலைக்கோ இல்லை ஸ்கூலுக்கோ அப்புறம் தோட்ட வேலை செய்கிறவங்களுக்கும் வீட்டிலேருந்து புறப்பட்டு போகும்போதெல்லாம் வெயில் அடித்தா போதுங்க. அதுக்கப்புறம் தோட்டத்துக்கு போனாலும் வேலைக்கு போனதுக்கப்புறம் மழை அடித்தாலும் பரவாயில்ல. காலையில் வீட்டிலேருந்து புறப்படும் போது கொஞ்சம் வெளிச்சமாக இருந்தால் தான் புறப்பட்டு போகிறவங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குங்க. இன்றைக்கி அதே மாதிரி காலையில் எழுந்திரிச்ச உடனே கொஞ்சம் பரவாயில்ல, அப்படியே வெயில் தெரியுது. ஆனால் மத்தியானம்லாம் என்ன ஆகும்னு தெரியாதுங்க. எங்கள் ஊர்லெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனை என்னென்னா, காலையில் வந்து பசங்களை வந்து எழுப்புறதுக்கு தாங்க கஷ்டம். ஏன்னா ரொம்ப குளிரானதுனால அவங்க எழுப்பி அவங்கள ரெடி பண்ணுறதுக்குள்ளே நம்ம ஒரு வழியாயிரணுங்க. இன்றைக்கி காலையில் அம்மாவை வந்து அவன் என்ன சொல்லியிருக்கான்னா, எனக்கு சோயா பீன்ஸ் பொரியல் தான் வேணுன்ற சொல்லியிருக்கான். அதையும் கிரேவி மாதிரி பண்ணி கொடுக்க சொல்லியிருக்கான். அதை தான் ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போகிறேன்னு சொல்லியிருக்கான். வேறு எதுவுமே வேணாம்னு சொல்லியிருக்கான். அதனால் அம்மா அதை வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ சாம்பாரும் செஞ்சு வச்சுருக்காங்க. அதெல்லாம் டிஃபனுக்காக. அந்த டிஃபன் எல்லாம் எதுவுமே வேண்டாம், நான் சாப்பாடு தான் எடுத்துகிட்டு போகிறேன், சாப்பாடு தான் சாப்பிட்றேங்கிறா. சரி அதையே கொடுத்துர்லான்னு சொல்லிட்டு தான் இப்போது நாங்கள் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இப்போ சோயா பீன்ஸ் வந்து கிரேவி வந்து ரெடி ஆகிட்ருக்கு. அதுக்குள்ளார இவனுக்கு வந்து சாப்பாடு இவனுக்கு போட்டு கொடுத்தா வந்து சீக்கிரமாக சாப்பிடவே மாட்டான். மெதுவாக சாப்பிட்டு அப்படியே ஒரு நாலு வாய் சாப்பிட்டு அப்படியே வச்சுட்டு போயிடுவான். நான் அதனால் நான் தான் வந்து அவனுக்கு ஊட்டி விடுவேன். இப்போ வந்து நைன்த்து படிக்கிறா, இருந்தாலும் நான் தான் ஊட்டி விட்டால் தான் ஒரு நாலு வாய் எக்ஸ்ட்ரா சாப்பிடுவா, இல்லாட்டி சாப்பிடவே மாட்டான். அதனால பெரிய பையன் ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லிவிட்டு நான் இப்போ ஊட்டி விட்றேன் அவனுக்கு. இல்லாட்டி இன்னும் விளையாட்டுத்தனமாகவே இருக்கா. அவள் ஒரு நாலு வாய் சாப்பிட்றதுக்குள்ளார நம்ம ஒரு வழியாயிடணுங்க. ஏன்னா அவள் போகிற இடத்துக்கெல்லாம் நம்ம பின்னாடி போய் ஊட்டி விடணும். ஏன்னா அந்த காலை நேரத்தில் தம்பி வந்தால் மட்டும்தான் மொபைல் கொடுப்பான், இல்லாட்டி மொபைலெல்லாம் கொடுக்க மாட்டான். என்னோடய மொபைலெல்லாம் எடு எடுக்க மாட்டான். அவன் டிவி பார்த்துட்டு தான் இருப்பான். ஆனால் தம்பி லீவுன்னு வீட்டில் இருந்துட்டான்னா அவனோட மொபைல் வச்சு விளையாடிட்டுருப்பான். அவன் என்ன ஸ்கூ அவன் வேலைக்கு போயிட்டான்னா அந்த மொபைல் எடுக்க முடியாது இல்லைங்களா. அதனால் அப்படி வீட்டில் இருக்கும்போது மொபைல் பார்த்துட்ருக்கான். அதனால தான் சாப்பாடு சாப்பிட்றதுக்கு இவ்வளோ லொல்லு பண்ணுறான். நின்றுக்கிட்டே இருக்கா பாருங்கள். உட்கார சொன்னால் உட்காரல, அங்கேயே பார்த்துக்கிட்டே இருக்கா. சரி ஒரு நாலு வாய் ஊட்டி விட்டுறலாம், எப்படியோ சாப்பாடு உள்ளுக்கு போனால் போதுங்கிற மாதிரி தான் எனக்கு.
சாப்பாடு ஊட்டி விட்டாச்சுங்க. இப்போ இவன் வந்து சின்னதில் இருக்கும்போது வாங்கின அதே டிஃபன் பாக்ஸ் தான் இன்னும் இருக்குங்க. அதில் வந்து ரெண்டு மூணு குட்டி குட்டி ரெண்டு மூணு டிஃபன் இருக்கும், பாக்ஸ் இருக்கும். அதில் வந்து நம்ம ஒரு பாக்ஸுக்கு வந்து ஒரு பொரியல் போடலாம். அப்புறம் வெரைட்டி ஏதாவது பண்ணாலும் வித விதமாக நம்ம போட்டு கொடுக்கலாம். அப்போ எடுத்துகிட்டு போவாங்க. இப்போனா ஒரே இந்த இந்த பாக்ஸ் மட்டும்தான் எடுத்துகிட்டு போகிறேங்கிறான். ஏன்னா நான் அவன் பெரியவன் ஆகிட்டானாமா. பாருங்கள், இந்த இந்த டப்பாவில் வந்து நம்ம வந்து சாப்பாடு மட்டும் போடாத இடம் இருக்குது. ஆனால் பொரியலெல்லாம் வைக்கிறதுக்கு இடமே இல்லை. அவன் வந்து இப்போது லஞ்ச் பேக் கூட வேணான்னு சொல்லிவிட்டு இந்த பாக்ஸில் வந்து கொஞ்சமாக சாப்பாடு போட்டு கொஞ்சமாக பொரியல் போட்டால் போதுங்கிறான். நான் எவ்வளோ சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறான். ஆனால் சாயந்தரம் வந்தால் கொஞ்சம் இதுலேயே கொஞ்சம் ஜாஸ்தி போட்டால் கூட சாயந்தரம் வந்தால் நம்ம கூட சண்டை போடுவான். அந்த மாதிரி டைப்பு என்னோடய மகன். என்ன பண்ணுறதுங்க? அதனால் அவனுக்காக இதுலேயே எல்லாமே சாப்பாடு குழம்பு எல்லாமே ஒன்றா ஊற்றி ஓரத்தில் வந்து பொரியல் வச்சு தான் நான் கொடுக்குறேன். அவன் சாப்பிட்டு வந்துடுவான். ஆனால் எப்படியோ அதை சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்தால் நமக்கு சந்தோஷந்தான். இப்போ பாருங்கள், கிளைமேட் அதுக்குள்ளாரே கொஞ்சம் டல் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? இந்த மாதிரி தான் அப்பப்போ மாறும். நம்ம மனசு மாறின மாதிரியே கிளைமேட்டும் மாறிட்டுருக்கு. லைட்டாக சாரல் வந்துருச்சு பாருங்கள். ஸ்கூலுக்கு புறப்படுறதுக்குள்ளார இந்த மாதிரி ஆயிடுச்சு. காலையில் நல்லா வெயில் அடித்து இப்போ வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒன் ஹவர் இருக்கும், அதுக்குள்ளார இந்த மாதிரி ஆயிடுச்சுங்க. இப்படி தாங்க எங்கள் ஊரில் மாறி மாறி கிளைமேட் சேஞ்ச் ஆகிட்டு இருக்கும். உங்கள் ஊர்லெல்லாம் எப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.